இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜன அந்த டிசம்பர் மாதம் வர எங்களை நடத்தி வந்த ஒவ்வொரு மாதத்தையும் நாங்கள் நினைக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை வெட்கப்படுத்தலப்பா. நீங்க ஆண்டவரே எங்களை கைவிடலை. நீர் எங்களுக்கு ஒன்று குறைவில்லாமல் நடத்தி வந்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாம் நன்றி சொல்லுவோமா? எல்லாரும் உணர்ந்து ஆண்டவரே நாங்கள் நினைத்து பார்க்கிறோம், நினைத்து நினைத்து நன்றி சொல்லுகிறோம். தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. எல்லாரும் சொல்லுங்க, தனிமையின் பாதையில், தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆ, எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா. பலர் சபித்து என்னை தூற்றும் போதெல்லாம்.